சர்வலோகத்தின் ஆண்டவரும் நம்முடைய இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளில் சத்திய வேத புஸ்தகத்தில் ஒருவரே தேவன் என்கிற சத்தியத்தை கடந்த 4 பகுதிகளிலே நாம் தியானித்திருக்கிறோம். அவைகள் தேவனுடைய வசனத்தினுடைய அடிப்படையிலும் ஆவிக்குரியவைகளின்படி சம்பந்தப்படுத்தி பேசினதுமாயிருக்கிற வசனங்கள். இந்த சுவிசேஷமானது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்கிற இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்களாலும் மற்ற அப்போஸ்தலர்கள் ஒவ்வொருவராலும் எழுதப்பட்ட புஸ்தகங்கள் தான். அதில் இருக்கிற ஆழமேறிய கருத்துக்கள் இது ஆவிக்குரியவர்களாய் உண்மையான பரிசுத்தாவியை பெற்று பரிசுத்தாவியினாலே பலவிதமான பாடுகளின் வழியாய், நெருக்கங்களின் வழியாய், உபத்திரவங்களின் வழியாய் தேவனோடுள்ள உறவை காத்துக்கொண்டு, ஐக்கியத்தை காத்துக்கொண்டு, உலகத்தினுடைய ஆடம்பரங்கள், உலகத்தினுடைய ஐஸ்வர்யத்தின் மயக்கங்கள் எல்லாவற்றுக்கும் விலகி தேவன் யாருக்கு சித்தம் கொண்டு யாருக்கு மேலே பிரியம் வைத்து அதை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறதோ அவர்கள் மூலமாய் அவைகளை வெளிப்படுத்துகிறவர்களாயிருக்கிறது. அப்போஸ்தலர்கள் இதோ அடியான் பேசின வண்ணமாகத்தான் அதிகாலத்தில் பேசியிருப்பார்கள் என்பதை நிச்சயமாக நான் அறிந்திருக்கிறேன். ஏனென்றால் நான் பேசுகிற வார்த்தைகள் முழுதும் அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்திலிருந்தும் இயேசுவின் சுவிசேஷத்திலிருந்தும் பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்களில் தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலிருந்தும் சங்கீதங்களிலிருந்தும் எடுத்து உரைக்கிறவைகளாயிருக்கிறது. சத்தியத்தை அறிய வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவை பற்றின அறிவும் நிச்சயமும் ஒருவனுக்கு உண்டாக வேண்டுமானால் அவர் லூக்கா சுவிசேஷம் அதனுடைய 24ஆம் அதிகாரம் 44வது வசனத்தை நான் வாசிக்கும் போது இப்படி சொல்லுகிறார். அவர்களை நோக்கி, மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே என்றார்.
மோசேயின் நியாயப்பிரமாணம், தீர்க்க தரிசன ஆகமங்கள், சங்கீதங்கள் இவைகளிலிருந்துதான் பழைய இயேசு கிறிஸ்துவனை குறித்துள்ள ஆதிகால அப்போஸ்தலருடைய பிரசங்கம் உடலெடுத்தது. அப்போஸ்தல நடவடிக்கைகளில் ஆதிகால அப்போஸ்தலர்கள் பேசியிருக்கிறதான அனுபவங்களை நாம் படித்து பார்க்கும்போது அப்போஸ்தல காலத்தில் முழுதும் மோசேயின் நியாயப்பிரமாணங்களிலும் தீர்க்க தரிசன ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் உள்ளவைகளை கொண்டுதான் பிரசங்கித்தார்கள். சுவிசேஷம் அதற்கு பின்புதான், சுவிசேஷ பிரதிகளாகிய 4 புஸ்தகங்கள் அதற்கு பிறகுதான் வந்தது. சுவிசேஷ பிரதிகளுக்கு பிறகு அப்போஸ்தல காலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கும்போது, சுவிசேஷ பிரதிகள் எழுதப்படுவதற்கு முன்னே அப்போஸ்தல நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போஸ்தல நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டிருந்த காலத்தில் அப்போஸ்தலருடைய வாய் மோசேயின் நியாயப்பிரமாணத்திலிருந்தும் தீர்க்க தரிசன ஆகமங்களில் இருந்தும் சங்கீதங்களிலிருந்தும் அவருடைய மரண உயிர்த்தெழுதலை குறித்தும் அவருக்கு பின் நடந்திருக்கிற அனுபவங்களை குறித்தும் பிரசங்கிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி நாம் பார்க்கும்போது அதில் பிரதானமான ஒரு வசனம் என்னவென்றால், அப்போஸ்தல நடவடிக்கைகள் அதனுடைய 2ஆம் அதிகாரத்திலே நாம் கடந்து செல்லும் போது அங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு முதற்தரமாய் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்தாவினாலே ஆவிக்குள்ளாய் நிரம்பி அவர் சில வசனங்களை வாசிக்கிறதே பிரசங்கிக்கிறதே நாம் பார்க்கிறோம். அதில் பிரதானமான சில வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தல நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 31 வாசிக்கும் போது இப்படி எழுதியிருக்கிறது: இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாயிருக்கிறோம். அவர் தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதும் ஆகிய இதை பொழிந்தருளினார். தாவீது பரலோகத்திற்கு எழுந்து போக இல்லையே, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் நீர் என் வலது பாரிசத்தில் உட்காரும் என்று கர்த்தர் என் ஆண்டவருடனே சொன்னார் என்று அவனே சொல்லியிருக்கிறான். ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றார். இந்த இயேசுவை ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார்.
இந்த ரகசியத்தை இன்றைய நாளில் நீண்ட ஆயுசுள்ளவர் என்கிற பெயரில் இந்த வார்த்தைகளை விளக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, வெளிப்படுத்தல் புஸ்தகம் அதனுடைய 5ஆம் அதிகாரத்திலே நாம் கடந்து செல்லும் போது இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற வார்த்தையினுடைய கருத்தான ஒரு பொருள், இந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார். ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார். மனுக்குலத்தின் நடுவில் மாம்சத்தில் 33 வருட காலம் வாழ்ந்த இந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார். இந்த வார்த்தைக்குரிய ஒரு அர்த்தம், மகிமையான ஒரு அர்த்தம் மறைந்திருக்கிறது. வெளிப்படுத்தல் புஸ்தகம் அதனுடைய 5ஆம் அதிகாரத்தில் நான் வாசிக்கும் போது அந்த அர்த்தம் அங்கே விளங்குகிறது. கடைசி பாகத்திலே ஒரு சில வசனத்தை மட்டும் வாசித்து கொண்டு நான் அதை முடித்திருக்கிறேன், பிரசங்கித்து கொண்டு நான் முடித்திருக்கிறேன். ஆனால் அதிலிருந்து மீண்டும் நாம் தொடருகிறோம். அங்கே என்ன எழுதியிருக்கிறது? அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் 4 ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன். அது 7 கொம்புகளையும் 7 கண்களையும் உடையதாயிருந்து அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய 7 ஆவிகளேயாம். அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்தவருடைய வலது கரத்தில் இருந்த புஸ்தகத்தை வாங்கினார். அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்தவருடைய வலது கரத்தில் இருந்த புஸ்தகத்தை வாங்கினார். அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுர மண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்து கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து, ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து. இதோ சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்திலிருந்து, அப்படியானால் சிங்காசனத்தில் ஒருவர் வீற்றிருக்கிறவராய் இருக்க, இந்த பரலோக சிங்காசனத்துக்கு முன்பாக வீற்றிருக்கிற 24 மூப்பர்களும் 7 ஆவிகளும் ஏன் ஆட்டுக்குட்டி ஆனவரை வணக்கமாய் விழுந்து வணங்கினார்? ஏன் அப்படி வணங்கினார்? ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து.
இந்த ஆட்டுக்குட்டி ஆனவரை என்ன சொல்லுகிறார்? தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து அவர்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டு கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக அவர்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். அவர்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். கீழே 13 வாசிக்கும்போது, 12 வாசிக்கும் போது இப்படி சொல்லுகிறார், அவர்களும் மகா சத்தமிட்டு அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறார் என்று சொன்னார்கள். அப்பொழுது வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழும் இருக்கிற சிருஷ்டிகள் யாவும் சமுத்திரத்தில் உள்ளவைகளும் அவற்றுள் அடங்கிய வஸ்துக்கள் யாவும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கும் ஆட்டுக்குட்டி ஆனவருக்கும் ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் வல்லமையும் சதா காலங்களில் உண்டாவதாக என்று சொல்ல கேட்டேன். அதற்கு நான்கு ஜீவன்களும் ஆமேன் என்று சொல்லின. 24 மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள். இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கும் போது, இந்த வேத பகுதியில் நடந்து இருக்கிற காரியத்தை நாம் பார்க்கும் போது இங்கே ரெண்டு காரியங்கள் ஸ்பெஷலாக இருக்கிறது. ஒன்று, ஆட்டுக்குட்டி ஆனவரை வணக்கமாய் விழுந்து பணிந்து கொண்டு அவரை தேவரீர் என்று சொல்லி புகழ்ந்து கொண்டு, 11வது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும்போது, சிங்காசனத்தையும் ஜீவன்களையும் மூப்பர்களையும் சூழ்ந்திருந்த அநேகம் தூதர்களுடைய சத்தத்தை கேட்டேன். அவர்களுடைய லெக்கம் 10,000 10,000ஆகவும் 1000 ஆயிரமாகவும் இருந்தது. அவர்கள் மகா சத்தமிட்டு, அத்தனை ஜீவன்களும் மூப்பர்களும் தூதர்களும் எல்லாரும் மகா சத்தமிட்டு வல்லமையையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறார் என்றார். ஆமா, அப்படியானால் இந்த ஆட்டுக்குட்டியானவருக்கு அந்த மகிமை முழுதும் ஒப்படைக்க அவர் பாத்திரராய் இருக்கிறார் என்று பரலோகம் ஏற்றுக்கொண்டு பரலோகத்தில் உள்ள அத்தனை ஜீவன்களும் மூப்பர்களும் தூதர்களும் அறிக்கையிட மகிமைப்படுத்த ஆட்டுக்குட்டி ஆனவருக்குள் அந்த மகிமை வந்து வாசம் செய்தது. அந்த மகிமை வந்து அவருக்குள் வந்து வாசம் செய்த உடனே அங்கே நடைபெறுகிற ஒரு விசேஷமான காரியங்கள்.
24 மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள். இங்கே சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர் யார்? சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர் என்று நாம் வேதத்தை ஒரு கணம் எட்டி பார்க்கும் போது வெளிப்படுத்தல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது 1ஆம் அதிகாரத்தினுடைய முழுதும் நாம் கவனிக்கையில் அங்கே ஒரு விசேஷமான காரியம் நடைபெறுகிறது. அங்கே ஒரு தரிசனம் உண்டாகி 7 சபைகளின் நடுவில், குத்து விளக்குகளுக்கு நடுவில் நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டி ஒரு மகிமையான ரூபத்தை யோவான் அப்போஸ்தலன் தரிசிக்கிறார். அப்படி தரிசிக்கும் போது அந்த 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டே. மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவர் என்றால் அவர் மனுஷகுமாரன் தான். அந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். அவருடைய சிரசும் மயிரும் வெண் பஞ்சை போலவும் உறைந்த மழையை போலவும் வெண்மையாய் இருந்தது. அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலைகள் போல் இருந்தது. அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போல் இருந்தது. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சல் போல் இருந்தது. தமது வலது கரத்திலே 7 நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார். அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது. அப்படி காணப்பட்ட அந்த மகிமையான ரூபம், மனுஷகுமாரனுடைய ரூபம். அப்போஸ்தலனாகிய யோவான் மனுஷனாய் இருக்கும்போது அவருடைய மார்பில் சாய்ந்திருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய ரூபம் இப்பொழுது விசேஷமான மகிமையினால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. ஆ மகிமையில் அலங்கரிக்கப்பட்டவரை கண்டபோது, நான் அவரை கண்டபோது செத்தவனை போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். ஒரு மனுஷ ரூபத்தில் இருக்கும்போது அவர் மார்பில் சாய்ந்தவன் யோவான். ஆனால் இப்பொழுது அவருடைய மகிமையின் ரூபத்தை கண்ட மாத்திரையில், மனுஷகுமாரனுடைய மகிமையின் ரூபத்தை யோவான் அப்போஸ்தலன் கண்ட மாத்திரையில் அவர் செத்தவனை போல் அவருடைய பாதங்களிலே விழுகிறார். அப்படி விழும்போது அவர் தமது வலது கரத்தை என் மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே. மனுஷகுமாரன் சொல்லுகிறார், மகிமை அடைந்திருக்கிற மனுஷகுமாரன் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். அங்கே 4 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் யாரை தொழுது கொண்டார்கள் என்று வணக்கமாய் விழுந்து தொழுது கொண்டார்கள் என்று சொல்லுகிறது. சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள். அங்கே சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர் யார்?
மனுஷகுமாரனுக்கு ஒப்பாயிருக்கிறவர். இதோ யோவான் அப்போஸ்தலனே, தன் கரங்களை வைத்துக்கொண்டு, ஹல்லேலூயா, அவன் மேல் தமது கரத்தை வைத்துக்கொண்டு, வலது கரத்தை என் மேல் வைத்து, என்னை நோக்கி பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். அப்படியானால் இங்கே ஹல்லேலூயா சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய வலது கரம் என்று சொல்லி இருக்கிற அந்த மகிமையை முழுதும் இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்து, இந்த இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அந்த மகிமை முழுதும் ஒப்புவித்து, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, வேதம் வந்து சொல்லுகிறது, ஆதலால் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமத்தை தந்தருளினார். ஆமா, எல்லா நாமங்களுக்கு மேலான நாமத்தை இப்பொழுது இயேசுவுக்கு தரிப்பித்து கொண்டு தேவனுடைய சகல மகிமையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரவேசிப்பிக்க செய்து கொண்டு, வேதம் சொல்லுகிறது, தேவத்துவத்தின் சகல பரிபூரணமும் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவுக்குள் வாசமாயிருக்கிறது. ஆம், இந்த யோவான் கண்ட தீர்க்க தரிசனம், இந்த யோவான் கண்ட தரிசனம் இதற்கு முன்னமே தானியேலின் நாட்களில் தானியேலும் கண்டதாய் தானியேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்திலும் அதனுடைய 13வது வசனத்திலும் நாம் பார்க்கிறோம். அங்கே எழுதியிருக்கிறது, நான் பார்த்து கொண்டிருக்கையில் சிங்காசனங்கள் வைக்கப்பட்டது, நீண்ட ஆயுசுள்ளவர் வீற்றிருந்தார். அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போலவும் அவருடைய சிரசின் மயிர் வெண்மையாகவும் பஞ்சை போல துப்புரவாகவும் இருந்தது. அவருடைய சிங்காசனம் அக்னி ஜுவாலையும் அதன் சக்கரங்கள் எரிகிற நெருப்புமாயிருந்தது. அக்கினி நதி அவர் சந்நிதியிலிருந்து புறப்பட்டு ஓடினது. ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை சேவித்தார்கள். கோடா கோடி பேர் அவருக்கு முன்பாக நின்றார்கள். நியாய சங்கம் உட்கார்ந்தது, புஸ்தகங்களும் திறக்கப்பட்டது. அப்பொழுது நான் பார்த்தேன். நான் பார்த்து கொண்டிருக்கையில் அந்த கொம்பு பெருமையான பேச்சுக்களை பேசினது நிமித்தம் அந்த மிருகம் கொலை செய்யப்பட்டது. அதன் உடல் அழிக்கப்பட்டு எரிகிற அக்கினிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது. மற்ற மிருகங்களுடைய ஆளுகையோவென்றால் அவைகளை விட்டு நீக்கப்பட்டது. ஆனாலும் அவைகளுக்கும் காலமும் சமயமும் ஆகும் மட்டும் அவைகள் உயிரோடு இருக்கும்படி கட்டளையிடப்பட்டது. ராக்கால தரிசனங்களிலே நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ மனுஷகுமாரனுடைய சாயலான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வந்தார். வானத்து மேகங்களுடனே வந்தார். நீண்ட ஆயுசுள்ளவரிடத்திற்கு வானத்து மேகங்களுடனே மனுஷகுமாரனுக்கொப்பான ஒருவர் கடந்து செல்லுகிறார். அப்படி கடந்து சென்றவர் எப்படி கடந்து சென்றிருக்கிறார்? வானத்து மேகங்களுடனே. அப்படி வானத்து மேகங்களுடனே புறப்பட்டு சென்றவர் யார் என்று நாம் வேதத்தில் ஓட்டி பார்க்கும்போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதனுடைய முதலாம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை நான் வாசிக்கும் போது, 9இலிருந்து வாசிக்கும் போது, இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்து கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்து கொண்டது. அந்த மேகம் எடுத்து கொள்ளப்பட்டதையும் அந்த மேகத்தில் ஏறி இருக்கிற மனுஷகுமாரன் நீண்ட ஆயுசுள்ளவருக்கு முன்பாக நிற்கிறதையும், அந்த நீண்ட ஆயுசுள்ளவருக்கு முன்பாக நிற்கையில் அந்த நீண்ட ஆயுசுள்ளவருடைய சகல மகிமையையும், அவருடைய சகல மகிமையையும் இங்கே இந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்புவிக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவருக்கு அந்த மகிமையை செலுத்தி கொண்டு அங்கே அவர்களும் பாடி ஆர்ப்பரிக்கிறார்கள். சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரையே சேவிக்கும்படி அவருக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரீகமும் கொடுக்கப்பட்டது. அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவமும் அவருடைய ராஜ்யம் அழியாததுமாயிருக்கும். ஆம், அந்த மகிமை ஒப்பு கொடுக்கப்பட்டது. அந்த நீண்ட ஆயுசுள்ளவருடைய சகல மகிமையும் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் வாசமாயிருந்து மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடிருக்கிறவராய் அபிஷேகம் பண்ணப்பட்டு ராஜரிக மகிமையினால், தெய்வீக மகிமையினால், கர்த்தத்துவ மகிமையினால், ஆளுகையின் மகிமையினால் அவர் நிரப்பப்பட்டு இன்றைக்கு அவர் ஒருவரே நீண்ட ஆயுசுள்ளவராய் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவராய் விளங்குகிறார் என்கிற என்ற சத்தியத்தை கூட உங்களுக்கு அறிவிக்கிறேன். கர்த்தர் வசனங்களால் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் தொடர்ந்தும் நாம் வேதத்தில் உள்ள இடர்களை நீக்கி கர்த்தருடைய வெளிச்சத்தை காணும்படியாக பிரயாசப்படுவோம், பிரயாணம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன். Praise the Lord.